வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தூத்துக்குடி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரயில் நிலையம், முக்கியமான நகரமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதில் பெரும்பாலான குற்றச்சாட்டு என்னன்னா, அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவது இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. இப்போது இந்த தூத்துக்குடியை பொறுத்தளவு மழை அதிகமாக பெஞ்சிருச்சுன்னா தண்ணீர் தேங்குவதனால இந்த இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் நடந்து கொண்டிருக்கிறதுனால வாஞ்சி மணியாச்சி செல்லக்கூடிய ரயில் ஒரு மாதம் வரைக்கும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது காலையிலேயா இருந்தாலும் சரி, இல்லை இரவாக இருந்தாலும் சரி. இதனால் இணைப்பு ரயில்கள் கிடைப்பதில் சிரமம் அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாஞ்சி மணியாச்சியில் இறங்கி நம்ம தூத்துக்குடிக்கு போகணும் அப்படின்னா இரவு நேரங்களில் பேருந்துகள் அடிக்கடி இல்லாதது ஒரு மிகப்பெரிய குறையாக இருப்பதாக ரயில் பயணிகள் நலச்சங்கம், தூத்துக்குடி மாவட்ட ரயில் பயணிகள் நலச்சங்கத்தின் சார்பாக ஒரு முக்கியமான கோரிக்கை அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, அட்லீஸ்ட் இந்த ஒரு மாதத்துக்காவது சென்னைக்கு பகல் நேரத்தில் ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, தூத்துக்குடியில் இருந்து மதுரைக்கு செல்லணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று மைசூர் நோக்கி செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ஈவினிங் கிளம்பி போகும். அதுக்கடுத்து Pearl City Express, Muthunagar Express, இந்த முத்துநகர் எக்ஸ்பிரஸ் சென்னை போகிற ட்ரெயின், இது எல்லாமே அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அப்படிங்கிறது குறைந்த அளவில் இருக்கிறது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடியில் இருந்து கிளம்பும் போதே இந்த ரயில் ஃபுல்லாக தான் போகுது. இது இல்லாமல் இன்னும் ரெண்டு ஆப்ஷன் அப்படிங்கிறது இருக்கிறது. தூத்துக்குடியில் இருந்து மேட்டுப்பாளையம் நோக்கி வாரம் இருமுறை செல்லக்கூடிய ரயில் இருக்கிறது. அதே மாதிரி தூத்துக்குடியிலிருந்து குஜராத் மாநிலம் மோகா வரை செல்லக்கூடிய விவேக் எக்ஸ்பிரஸ் ரயிலும் இருக்கிறது. இந்த ரயில்கள் எல்லாமே இரவு நேரங்களில் செல்லக்கூடிய ரயில். அது மட்டும் இல்லாமல் அன்ரிசர்வ்டு பெட்டிகளில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு அது சிரமமாக இருக்கும். எப்பயுமே கூட்டம் அலைமோதக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. ஆக தூத்துக்குடி மாவட்ட ரயில் பயணிகள் நலச்சங்கத்தின் சார்பாக மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஏன் நம்முடைய கோரிக்கையும் என்ன அப்படின்னா, தூத்துக்குடியில் இருந்து முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில் மதுரை வரைக்கும் தினசரி இயங்க வேண்டும். ஏன்னா மதுரைக்கு வந்துட்டால் போதும், மதுரையில் இருந்து பல்வேறு நகரங்களுக்கு ரயில் கனெக்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படிங்கிறதுனால முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக பல்வேறு பகுதி மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தளவு தூத்துக்குடி, திருச்செந்தூர் இந்த மாதிரி அதிகப்படியான மக்கள் ரயில்களை பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காலையில் தூத்துக்குடியில் இருந்து கிளம்பி மதுரைக்கு வந்துட்டு ரிட்டன் மதுரையிலிருந்து தூத்துக்குடிக்கு போகிற மாதிரி இயக்கினாலும் சரி, அல்லது பராமரிப்பு பணிகள்னு நீங்கள் காரணம் சொல்கிறீங்க அப்படின்னா மதுரையில் இருந்தே தூத்துக்குடிக்கு காலையில் ரயில் கிளம்பி ரிட்டன் தூத்துக்குடிக்கு வர மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நல்லது தான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.